ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முன்னணி நடிகையாக இருந்தவர் நடிகை வடிவுக்கரசி. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என பல மொழிகளில் நடித்துள்ளார். இவர் இதுவரைக்கும் முன்னூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். தற்போது வடிவுக்கரசி தொலைக்காட்சி சீரியல்களில் கலக்கிக் கொண்டிருக்கிறார். மேலும் இவர் சினிமாவில் ஆரம்ப காலகட்டத்தில் கதாநாயகியாகவும் பின்னணி குணச்சித்திர வேடத்திலும் நடித்துள்ளார். ஒரு பேட்டியில் வடிவுக்கரசி தான் பட்ட துன்பத்தை கூறியுள்ளார். ஒரு காலகட்டத்தில் கஷ்டத்தினால் சொந்த ஊரான வேலூரை விட்டு சென்னைக்கு வந்தனர். சென்னைக்கு வந்து தான் என்னுடைய படிப்பை தொடங்கினேன். குடும்ப சூழ்நிலை காரணமாக பியூசி வரை மட்டும்தான் நான் படித்தேன். அதற்கு பிறகு படிப்பை நிறுத்திவிட்டு வேலையில் சேர்ந்தேன். முதலில் தூர்தர்ஷனில் கண்மணி பூங்கா என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வாய்ப்பு கிடைத்தது. அதேபோல் பள்ளியொன்றில் டீச்சராக எழுபத்தைந்து ரூபாய்க்கு சம்பளத்திற்கு சேர்ந்தேன். அதற்கு பிறகு கன்னிமரா ஹோட்டலில் வேலை செய்யும் போது தான் பாரதிராஜா இயக்கும் படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. பின்பு ஒரு நாள் நான் வேலை பார்க்கும் இடத்திற்கே தயாரிப்பாளர் கே ஆர் ஜி சாரும் அவருடைய மேனேஜரும் என்னை பார்க்க வந்தார்கள். பாரதிராஜா இயக்கம் அடுத்த படத்தில் நடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுவும் கமல் சார் உடன் நடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். முதலில் முடியாது என்று தான் சொன்னேன். ஆனால் என்னோட வேலை செய்பவங்க இந்த சான்ஸ் மிஸ் பண்ணாது என்று அறிவுரை கூறினார்கள். பிறகு நான் வீட்டிற்கு தெரியாமல் அப்போ அந்த படத்தை நடித்து வந்தேன். எனக்கு வசனங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்தது பாக்யராஜ் சார் தான். அந்த படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த சிகப்பு ரோஜாக்கள். அந்த சமயத்து இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் படத்தில் ஒரு சீன் எடுக்க வேண்டும் என்று என்னை அழைத்து வர சொன்னார்கள். அப்போதுதான் என்னை அழைக்க வந்த ஆட்கள் என் போட்டோவை எடுத்து என் அப்பாவிடம் காண்பித்தார்கள். அதை பார்த்த என் அப்பா பயங்கர கடுப்பாக்கி கோபத்தில் இருந்தார். என் வேலையை முடித்துவிட்டு நான் வீட்டுக்கு வந்த உடனே இதை பற்றி என்னிடம் கேட்டார். அப்போதுதான் நான் சினிமாவில் நடிக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டேன். அப்போ அப்பா கிட்ட எனக்கு செம அடி கிடைச்சது. எங்க வீடு கலவர பூமியா இருந்தது என நடிகை வடிவுக்கரசி தன் திரையுலக அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். தற்போது வெள்ளித்திரை மட்டுமன்றி சின்ன திரையிலே மிகவும் பிஸியாக ஒரு நடிகையாக வலம் வருகிறார் வடிவுக்கரசி.